உங்களுக்கு தெரியும், மதுரை அலங்காநல்லூர் அங்கே தான் ஜல்லிக்கட்டு. அப்போ அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆபத்து வரும்போது இந்த திராவிட மாநிலத்துக்கு stalin இந்த குரூப் வந்து ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. வாயை மூடிட்டு ஒதுங்கி நின்னாங்க. நிறைய தொந்தரவு கொடுத்தாங்க. மாணவர்கள் எல்லாம் அப்போது ஜல்லிக்கட்டுக்காக மெரினா பீச்சில் போராடும்போது சமூக விரோதிகள்னு சொல்லி இவங்க ஆளுங்களெல்லாம் உள்ளே விட்டு பெரிய கலாட்டா பண்ணாங்க, கெடுக்க பார்த்தாங்க. இப்போ ஜல்லிக்கட்டெல்லாம் வந்த உடனே இவங்க போய் தலைமை தாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் stalin வந்தால் தலைமை தாங்குவார், அப்படி பார்ப்பார், போவார், காளைகளை பார்ப்பார், அப்படி தலைமை தாங்குவார், பரிசு கொடுப்பார். அப்போ stalin ஓய்வு பெற முடிவு எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே பையன் அனுப்புகிறாரு. அவர் அவங்க அப்பா வந்து கருணாநிதி வந்து பையனை நம்பவே மாட்டார். கடைசி வரை தான் தான் தலைவர், நீ செயல் தலைவர் தான்டான்னார். ஆனால் stalin ரொம்ப பெருந்தன்மையாக பையன் கையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் நீயே போடா அப்படின்ட்டார். அதனால் பையனும் பேரனும் கலந்து கொண்ட ஜ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்படி அரசியல்வாதிகள் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் கோமாளித்தனம், ஒரு உதயநிதி சொல்லிட்டார். அங்கே இருக்கிற மா அவங்க அப்பா அவங்க தாத்தா அப்படி தானே, அவர் வராருன்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிடுவார், தலைவர் வருகிறார். அது புரிஞ்சுக்கணும். அப்போ தான் மாவட்ட செயலாளராக இருக்கணும். அப்போ வாழ்க கோஷம் போடணும், கூட்டத்தில் வரணும். இதெல்லாம் இல்லைன்னா மாவட்ட செயலாளர் தூக்கிடுவார். விசில் அடிக்கணும், அவர் பேசும்போது கை தட்டணும், குதிக்கணும், தலைவர் வாழ்கணும், இறங்கி வரும்போது வெடி போடணும். இதுதான் அவருடைய திராவிட மாடல், கருணாநிதியின் திராவிட மாடல். stalin உம் அதை ஃபாலோ பண்ணிட்டார். இப்போ த பையனுக்கு சொல்லிட்டார் மாவட்ட செயலாளர்கிட்ட, யோ பையன் வரான், அவனை அங்கே ஏர்போர்ட்லேருந்து நீ இப்போ திறந்த ஜீப்பில் கொண்டு போகணும், ரெண்டு பக்கமும் மக்கள் வெள்ளம் அலைமோதணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிண்ணா இதை நம்பி உதயநிதி வந்தார். இந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளவு மக்கள் கூட்டம் அலைமோதுதுன்னு பாருங்கள். ஆக இந்த வீடியோ பார்த்து செஞ்சு தெரிஞ்சிருப்பீங்க, ஒருத்தன் கூட இல்லை, ரோடு ரெண்டு பக்கம். உதயநிதி யாரை பார்த்து கும்பிட்றாருன்னு அவருக்கே தெரியல. வெறும் இடத்த பார்த்து கும்பிட்டுக்கிட்டே வர்றாரு. ஆரம்பமே கேவலப்படுத்திட்டாங்க மாவட்ட செயலாளர் உதயநிதியை. உடனே கூப்பிட்டு கேட்டிருக்காருங்க, என்னையா வர சொல்லிட்டு ஒருத்தன் கூட உனக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்கிறார், இல்லை ஐயா சார், முன்னாடியெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்தா வருவான், இப்போ ஐயாயிரம் ரூபா கேட்குறான். நீங்கள் தான் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறீங்களே, நாங்கள் தான் வாழ்க்கை கோஷம் போடுறோம்ல, கூட்டத்துக்கு ஐயாயிரம் கொடுங்குறான் சார். அதோடு எல்லா பேரும் பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்கான், எவனுமே வரல அப்படின்னு ஒன்று கோபத்தின் உச்சிக்கே போயிட்டார் இளவரசர் உதயநிதி. stalin உக்கு ஃபோன் பண்ணி, அப்பா அந்த மாவட்ட செயலாளரை மாற்றணும்ப்பா, ஒருத்தன் கூட இல்லைப்பா ரோட்டில், என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டான் அப்படின்னு இருக்கார். இது தெரிஞ்ச உடனே மாவட்ட செயலாளர், மந்திரி, மூர்த்தி எல்லாம் பயந்துட்டாங்க. உடனே ஃபோன் பண்ணி, டேய் இளவரசர் கோவப்பட்டார், அடுத்தது அவருடைய வாரிசு வரார், அவருக்கு கொஞ்சம் வரவேற்பு பலமாக கொடுப்போம்னு சொல்லி அந்த இன்பநிதி வரார். இதே ஜல்லிக்கட்டு உதயநிதி வந்ததுக்கப்புறம் இன்பநிதி வந்து ஏர்போர்ட்டில் இறங்குறார். உடனே அங்கே பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுங்கன்னு சொல்லி வரவேற்பு ஏர்போர்ட்லேருந்து உதயநிதி ஒரு இன்பநிதிக்கு கொடுக்குறாங்க. இந்த வரவேற்புக்கு தலைமை தாங்கினவர் யார் தெரியுமா? தன்மான சிங்கம். தன்மான சிங்கம் சுயமரியாதையை பற்றி பேசுவார் அடிக்கடி. ரெண்டு வருஷத்துலேயே இந்த உதயநிதி முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்கன்னு சொல்லி மந்திரி பதவியை இழந்தவர் தன்மான சிங்கம் பிடிஆர் தான் தலைமையில் இன்பநிதியை போய் வரவேற்கிறாங்க. இந்த வீடியோவை பாருங்க. ஆக தன்மானமெல்லாம் எங்கே தூக்கி போட்டாருன்னு தெரியல. பிடிஆர் விமான நிலையத்திலிருந்து அப்படி வரவேற்கிறாங்க அவரை. இன்பநிதியை மேடைக்கு வந்து விட்டார். மேடைக்கு வந்த உடனே ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிறவங்கெல்லாம் எந்திரிச்சு ஓடுறாங்க. இன்பநிதிக்கு ஃப்ரண்ட் ரோவில் சீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு இன்பநிதியை போய் முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அப்படியே உதயநிதி சைடில் பார்த்து அப்படியே ரசிக்கிறார். உதயநிதி இன்பநிதி முன் வரிசையில் உட்கார சீனை பாருங்கள்.
அடுத்தது ஆடிட்டர் நடராஜன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. கொஞ்சம் சாட்டா ஊர் பேரு உரிமையாளர் பேர் மட்டும் எழுதுங்க. நிறைய
அதுக்கடுத்தது இன்பநிதிக்கு தலைவர்கள்லாம் பொன்னாடை போத்துறாங்க. அந்த கோமாளித்தனத்தையும் பாருங்கள். அடுத்தது இன்பநிதியை மட்டும் கவனிச்சா போதாத, இன்பநிதி நண்பர்கள்லாம் இருக்காங்கல்ல, தலைவர்கள் முன் வரிசையில் உட்காந்தவங்க இடத்த காலி பண்ணி இன்பநிதி கூட வந்த ஃப்ரெண்டுகளெல்லாம் உட்கார வைக்கிறாங்க. அந்த வீடியோவையும் பாருங்கள்.
சாட்டா ஊர் பேரு உரிமையாளர் பேர் மட்டும் எழுதுங்க. நிறைய
அதுக்கடுத்தது ரொம்ப உதயநிதி மூட் அவுட் ஆகிருக்காரு. இவங்க வரலன்னு கோபத்தில் இருக்கார், கூட்டம் வரலன்னு. இன்பநிதியை தடபுடலாக கவனிச்சு மந்திரி என்ன பண்ணுறாரு, இன்பநிதி பேண்ட்டில் ஏதோ தூசி இருக்குன்னு அப்படியே அன்போடு தட்டி விடுறார்.
இருக்கு.
எழுபத்தி ஏழு நம்பர்.
இது மாடு.
இவ்வளவு கூத்தும் பண்ணி அப்படியே உதயநிதியை எப்படியாச்சும் கோபத்தை குறைக்கணுங்கிறதுக்காக இவ்வளவும் பண்ணிட்டான். அங்கே போனால் உதயநிதியுடைய மகன் மேல் பாசம் இருக்குல்ல, இந்த குடும்பமே அப்படி தான். கருணாநிதி அப்படியே stalin ஐ கூப்பிட்டு அப்படி தலையில் முத்தம் கொடுப்பார். அதுதான் பார்ட் ஒன் dmk ல நம்ம பார்த்தது. திமுகவில் இப்போ நாலாவது இது வந்துருச்சு. கருணாநிதி stalin இருக்கிற பாசம், மகன் பாசம் வந்து பார்ட் ஒன். அப்படியே முத்தம் கொடுப்பார். கருணாநிதியை புதைக்கும் போது stalin தேம்பி தேம்பி அழுவார். எடப்பாடியை போய் காலில் விழுந்து எங்கள் அப்பாவுக்கு கொடுப்பார். இதெல்லாம் பார்ட் ஒன். அப்புறம் அவர் இறந்த உடனே பார்ட் டூ வந்தது. இப்போ இப்போ சமீப காலமாக மகனை முத துணை முதலமைச்சர் ஆக்குனது, மகனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் பார்ட் டூ உதயநிதியும் மு க stalin உம் பண்ணது. இப்போ அடுத்தது பார்ட் த்ரீ வந்துருச்சு. உதயநிதியும் இன்பநிதியும் பாசத்தோடு இருக்கிறது. போகிற போக்க பார்த்தா stalin அரசியலை விட்டு ஓய்வாகி உதயநிதி வந்து முதலமைச்சராகவும் இன்பநிதியை துணை முதலமைச்சராகவும் போட்டுருவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு எல்லாத்துக்கும். இதைத்தான் துரைமுருகன் அப்போவே சொன்னார், இன்பநிதியை முதலமைச்சராவதை பார்த்து விட்டு தான் நான் கண்ணை மூடணும்னார். ஸோ உதயநிதியின் கனவு நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இன்பநிதியும் முதலமைச்சர் ஆயிடுவாரோ அப்படிங்கிறத அடுத்த இருபத்தாறில் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஓ இன்பநிதி துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு இது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.